வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். எந்தவித மூட நம்பிக்கைகளும் போகாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி கர்மா நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக உருவெடுக்கிறது, நல்ல சம்பவங்களாகவும் அவ்வளோ நல்ல சாதகம் இல்லாத சம்பவமாகவும் எப்படி உருவெடுக்குதுங்கிறத நாம துல்லியமாக எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் அந்த யோகா இருக்கு இந்த யோகா இருக்குது இல்லாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு ஜோதிட விஷயங்கள் நல்லா புரியும். அதே சமயத்தில் பலாபலன்களும் உங்களுக்கு சிங்க் ஆகி வரும். கன்னி ராசி நேயர்களுக்கு பிப்ரவரி 2024 எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும்பொழுது, கன்னி ராசியோட அதிபதியாகிய புதனே பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல தனுசு ராசியிலிருந்து மகரம், அதுக்கு பிடித்த மகர ராசிக்கு பிப்ரவரி 2ஆம் தேதி மாத தொடக்கத்திலேயே மாறுறது ஒரு அருமையான விஷயம். 5ஆம் இடத்துல புதன் நட்பு வீட்டில் இருக்கிறார். அதே சமயத்துல சுக்கிரனும் சேரப்போகிறார், செவ்வாயும் சேரப்போகிறார். 5ஆம் இடத்துல ஒரு நல்ல அமைப்பு தான். ஸோ மாதம் முதல் பகுதி பிப்ரவரி 20ஆம் தேதி வரைக்கும் புதன் மகர வீட்டுல 5ஆம் வீட்டில் இருக்கிறது நல்ல ஒரு புத்தி கூர்மையும் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் கொடுக்குதுங்க. தொழிலதிபருக்கு நல்ல சில விஷயங்கள் சாதிச்சுக்கலாம். மாணவர்கள் நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே மாதிரி இல்லத்தரசிகளுக்கும் சுக்கிரனோட சேர்ந்த புதன் 5ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கு. காதல் அது மாதிரி விஷயத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கல்யாணம் அது மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நட்பா பழகிறவங்களுக்கு அடுத்தபடியான ஒரு காதல்ங்கிற ஒரு ஸ்டேட்டஸ்க்கு மாறக்கூடிய அமைப்பு உண்டு. எல்லாமே ஒரு அருமையான ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு. பட் நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா, குரு 8ஆம் இடத்துல அஷ்டமத்துல மறைந்திருக்கிறார். ஸோ அதனால ஃபினான்ஷியல் விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் ஒரு சுமாரான ஒரு பலன்கள் தான் இருக்கும், பெருசாக எதிர்பார்க்க முடியாது. பட் மற்றது மனசுக்கு பிடிச்ச சில விஷயங்களும் உத்வேகப்படக்கூடிய விஷயமும் இன்ட்ரெஸ்டிங்காக சில சம்பவங்கள் நடக்கிறது, வாழ்க்கை கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் ஸ்மூத்தாக போகுது, இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுங்கிற மாதிரி சில விஷயங்கள் மாணவர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக குறிப்பாக முதல் 20 நாட்கள் இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் 6ஆம் இடத்துல போய் சனியோட சேர்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசோர்வையும் கொஞ்சம் ஒரு சுமாரான ஒரு ஸ்லோ பீரியடையும் காமிக்கும். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல் 20 நாளுக்குள்ள செய்து முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு நல்லதாக இருக்கிறது. ஸோ மாத முதல்ல இருந்தே பார்த்தீங்கன்னா அடுத்த 2 வாரத்துக்கு நீங்கள் சில விஷயங்கள் செய்து அது மூலமாக சில அனுகூலங்களை பெற்று ரிசல்ட்டை பெற்று கொஞ்சம் சந்தோஷம் அடையக்கூடிய அமைப்புகள் உண்டு. குரு அஷ்டமத்தில் இருக்கிறதுனால ஃபினான்ஷியல் விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் பார்த்துருக்கணும் மொழியே, மற்றபடி எல்லா விஷயங்களும் கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் தான் பிப்ரவரி 20 வரைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்களாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 14ஆம் தேதி, பிப்ரவரி 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்களாக வருகிறது. அந்த நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுக்காமல் லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் போகாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய விஷயம் இருக்குது. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா மைண்ட் ஆசிலேஷன் ஆகும். ஸோ அந்த டைம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ராமர் கோவில் திறந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ ஞானவாபிலையும் சிவலிங்கம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து அங்கேயும் ஆய்வுகள் நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன மேம்?
அதாவது நான் தான் ஆல்ரெடி வந்து என்னோட இன்டர்வியூல சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? நான் கணிச்சது, அதாவது இந்த மாந்திரீகத்துல இந்த பத்ரகாளி முன்னாடி கணிச்சதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இனிமேல் தான் வந்து அதிசயங்கள் நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம ஆராய்ச்சியில தான் இருந்திருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கமா, இது வரைக்கும் அப்படி இருந்ததா இப்படி இருந்தா சொல்லிட்டு ஒரு விதமான குழப்பத்திலே தான் நம்ம வந்து சுழன்று இருந்தோம். ஏன்னா அதுக்கான தெளிவான விடை இது வரைக்கும் நமக்கு கிடைக்கல. அதாவது ஆன்மீகவாதி எங்களுக்கு தெரியும் அதோட சக்தி என்ன, அதோட வீரியம் என்ன, தெய்வங்கள் எப்படிலாம் வந்து இந்த பூமிக்கு வந்து அவதரிச்சிருக்காங்க, ஒரு ஒரு தெய்வங்களுமே ஒரு ஒரு தன்மையோடு இருந்து இந்த ஒரு ஒரு வாட்டியுமே வந்து இந்த ஈரேழு 14 லோகத்தையோட சேர்ந்து நம்ம பூமியுமே வந்து தெய்வங்கள் வந்து அனுகிரகம் பண்ணிக்கிறாங்க. ஆனா இப்ப இருக்க சூழ்நிலையில, இப்ப இருக்கிற மன நிலைமையில, இப்ப இருக்கிற மனிதனோட அந்த விதி மீறல்ல வந்து எதுவுமே வந்து அவங்க கையில புலப்படலைன்னா அது வந்து உண்மையான ஒரு செயல் ஆக முடியாது. கரெக்ட் தானே? ஒரு பக்தி என்பது பண்ற அந்த மனிதனுக்கும் தெய்வத்துக்குள்ள கனெக்ஷன் இல்ல, அதை வந்து நம்மள வந்து விவரிக்க முடியாது. ஆனா இன்னைக்கு எத்தனை விஞ்ஞானமும் மெய்ஞானமும் இருந்தா கூட அதிசயங்களை கண்ணு முன்னாடி பார்க்கும் பொழுது எல்லாரும் வாய் புழக்க வைக்குது இன்னைக்கு. அதுதான், அதனாலதான் இப்போ அந்த ஞானவாபின்னு சொல்லும் பொழுது அதோட பேரே வந்து அந்த ஞானத்தின் கிணறுன்னு அர்த்தம் அந்த மசூதி. அப்போ என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி பரமேஸ்வரன் வந்து உலகத்தையுமே ஒரு தடவை சுத்தி வரும் பொழுது அப்போ அந்த இடத்துல வந்து அந்த ஜோதிர்லிங்கம் ஆல்ரெடி இருந்திருக்கு. அந்த ஜோதிர்லிங்கம் இருக்கும் பொழுது அவர் வந்து அபிஷேகம் பண்ணும்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆசைப்படுறார். அப்போ தன்னோட திருசூலத்தால அந்த கிணறை அவராலே உருவாக்கப்பட்டது. இதுல என்ன ஒரு அதிசயம் என்றால், கங்கை இந்த பூமிக்கு வரத்துக்கு முன்னாடி இந்த ஞான கிணறு சிவனால உருவாக்கப்பட்டது. அப்ப அது எத்தனை பழமை வாய்ந்த ஒரு கிணறு, எத்தனை புனித தன்மை உள்ள கிணறு. ஆனா நாளடைவில் அரசாட்சிகள், அரசர்கள் மாறும் பொழுது, முகலாயர்கள் மாறும் பொழுது இதை வந்து இடிச்சு தரமட்டமாக்கி அவங்க வந்து மசூதி எழுப்பியிருக்காங்க. அதுதான் உண்மை. இன்ஃபேக்ட் வந்து இன்னைக்கு நம்ம வந்து இப்போ ராமர் ஜென்ம பூமியிலாச்சு நம்ம நிறைய விஷயங்கள் வந்து தரமட்டமாவே போயிடுச்சு. ஆனா ஸ்ரீராமரோட அனுகிரகத்தால தோண்ட தோண்ட பூமியிலிருந்து வந்தது. ஆனா இந்த மசூதி அப்படி கிடையாது. நீங்க காசிக்கு போனா தெரியும், நந்தி ஏற்கனவே அந்த பக்கம் தான் பார்த்துட்டு இருப்பார். நந்தி வந்து எப்பவுமே யாரை பார்ப்பாரு? பரமேஸ்வரன் தானே பார்த்துருக்கணும். ஏன் நந்தி சம்பந்தமே இல்லாம அந்த மசூதியை பார்த்துக்கணும்? உள்ள பரமேஸ்வரன் இருக்காரு. அவங்க முழுசா இடிச்சு அதை கட்டவே இல்லை. ஒரு பக்கம் அப்படியே உங்களுக்கு தெரியும், நீங்க எந்த ஆராய்ச்சியும் பண்ணவே தேவையில்லை, அப்படியே கண்ணு முன்னாடியே தெரியும் எல்லா தெய்வங்களுமே அது வந்து அந்த அந்த கட்டின அமைப்பு அப்படியே தான் இருக்கு. அவங்க இன்னொரு பக்கம் தான் இடிச்சு அவங்க வந்து கட்டியிருக்காங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒருத்தரோட அங்க இருக்கிற கௌரி தேவிக்கு, அதாவது உள்ள கௌரி அம்மான்னு ஒரு அம்மா இருக்கிறா, அந்த தேவிக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து கதவை திறந்து பூஜைக்கு நடத்தி இன்னி வரைக்கும் நடத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ ஆனா அதோட நான் என்ன சொல்றேன்னா, அரசியல்வாதிகளும் சரி, இல்லை நம்மளோட கட்டமைப்பு சரியில்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா எப்போ வந்து சுதந்திரம் ஆனதோ, நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம் ஆனதோ அப்பயே வந்து இதெல்லாம் வந்து நம்ம கையில ஒப்படைச்சிருக்கணும். ஆனா அவங்க தவறிட்டாங்க. அதனால தெய்வம் என்னவோ அவங்களோட அந்த கைக்கு ஏத்துன மாதிரி அவங்களோட அந்த நேரத்துக்காக காத்திருந்திருக்காங்க. இன்னைக்கு அது கட கட கடன்னு ஒன்று ஒன்றா பண்ணி நடந்துனுக்குது. ஆக்சுவலி இது வந்து இதெல்லாம் சாம்பிள் தான் சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இனிமேல் தான் நம்ம பார்க்க போறோம் அதிசயமே. எப்பவுமே நான் சொல்றது தான், இன்னி வரைக்கும் எந்தெந்த கோவில் மறைக்கப்பட்டதோ, எந்தெந்த கோவில் இடிக்கப்பட்டு மேலே வந்து மசூதியா இருக்கட்டும், இல்லை சர்ச்சா இருக்கட்டும், இல்லை எதுவானா இருக்கட்டும், அந்த கோவில் எல்லாம் இப்போ திருப்பி வெளியே வரும்.
இப்போ கண்டுபிடிக்கிறாங்க மேம். அது வந்து முஸ்லிம்களுடைய ஒரு மத அடையாளம். என்னதான் இருந்தாலும் கோவில்களை கண்டுபிடிச்சாலும் அவங்களோட மத அடையாளங்களும் அந்த இடத்துல அழிக்கப்படுது இல்ல?
இப்போ உன் வீடு இருக்கு, உன் வீடை வந்து நீ வந்து இன்னொருத்தவங்களுக்கு கான்ட்ராக்ட் விடுற வச்சுக்கேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த வீடு வீடாக தானே இருக்கணும் உனக்கு. வீடை தரமட்டமாக ஆக்கிட்டு அவங்க இஷ்டத்தை கட்டிட்டு வீட்டு சாவி குத்த நீ ஒத்துக்குவியாம்மா?
ஒத்துக்க மாட்டோம்.
அந்த மாதிரி தானே. இது யாரோட பூமி? பாரத மண், புண்ணிய பூமி. யாரோட இடம் இது? நான் என்ன சொல்றேன்னா, முகலையார்கள் என்ன பண்ணியிருக்கணும், அவங்க மசூதி கட்டுனா எப்படி கட்டிக்கணும், தனியாக ஒரு இடத்துல கட்டிக்கணும், இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. இன்னைக்கு நாமளும் அந்த கோயில் அந்த மசூதி போய் தொழுது இருக்கலாமே. ஏன் எத்தனையோ மசூதிகள் இங்கே இல்லை, எத்தனையோ மசூதிகள் இந்துக்கள் போகலை, எத்தனையோ மசூதிகள் நம்ம வந்து கொண்டாடல, எத்தனையோ பாபாக்களை நம்ம வந்து வழிபாடு பண்ணல. ஏன் இன்னைக்கு மேரி மாதாவை நம்ம வழிபாடு பண்ணல, இன்னைக்கு ஜீசஸை நம்ம வழிபாடு பண்ணல, புத்திசம் வழிபாடு பண்ணல? ஏன் அவங்களாம் கோயிலை இடிச்சு மேலே வைக்கல?